Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 18 மரபியல் இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய குறுகிய விடையளி, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். சிக்ஸ்த் ரோமன் குறுகிய விடையளி. இது கீழே வந்து மொத்தம் 8 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை மார்க் பண்ண இப்போ. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மெண்டல் தன் ஆய்விற்கு ஏன் தோட்ட பட்டாணி செடியை தேர்ந்தெடுத்தார்? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 260 இருக்குது. பேஜ் நம்பர் 260 லெஃப்ட் சைடில் மெண்டலின் வெற்றிக்கான காரணங்கள். ஸோ கீழே உள்ள ஃபஸ்ட் லைன் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி குறுகிய விடையளி ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் கு 1 அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணியிருக்கோம். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த 5 பாயிண்ட்ஸ் முடிகிற வரைக்கும் ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள answer. Next second question, phenotype genotype பற்றி நீவீர் அறிவது என்ன? இதுக்குள்ள ஆன்சரும் பேஜ் நம்பர் 260 தான் இருக்குது. பேஜ் நம்பர் 260 இந்த டைட்டில் கீழே தேர்ட் பேராகிராஃப் இரண்டாம் சந்ததி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களா? ஸோ அதில் வந்து கீழேருந்து தேர்ட் லைன் ஒரு குறிப்பிட்ட இதில் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபீனோடைப்னு கொடுத்துருந்தாங்களா, அதுக்குள்ள ஆன்சர் இது ஃபீனோடைப் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து இது வரைக்கும் இது எப்படி எழுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து அதுக்குள்ள டெஃபினேஷன் எழுதிக்கோங்க. இதுலேருந்து இது வரைக்கும். அதுக்கப்புறம் இந்த எனவே அதை கட் பண்ணிவிட்டு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு மெண்டலின் ஒரு பண்பு கலப்பு ஆய்வில் புறத்தோற்ற விகிதம் 3:1 ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். ஸோ அதுக்கப்புறம் இது எழுதணும், நெட்டை இஸ்ட் குட்டை அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். ஒன் செகண்ட் ரீட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து இதுலேருந்து இது வரைக்கும் டெஃபினேஷன் என்கிறோம் வரைக்கும் எழுதிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் எனவே கட் பண்ணிவிட்டு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு இதில் வந்து இது எழுதணும். எடுத்துக்காட்டுன்னு எழுதணுன்னே மெண்டலின் ஒரு பண்பு கலப்பு ஆய்வில் எழுதிய பிறகு ஆய்வில் புறத்தோற்ற விகிதம் 3:1 அப்படின்னு 3:1 ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடும். ஸோ அப்புறம் லாஸ்ட் லைன் வந்து இதை எழுதிக்கணும், நெட்டை இஸ்ட் குட்டை. ஸோ அதே மாதிரி தான் இந்த ஜீனோடைஃபுக்கு வந்து இந்த இடத்துல இதை மார்க் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து செனப்பட வரைக்கும் டெஃபினிஷன் எனவே கட் பண்ணிவிட்டு எடுத்துக்காட்டு எழுதிக்கோங்க. எடுத்துக்காட்டு எழுதிட்டு இதில் வந்து மெண்டலின் ஒரு பண்பு கலப்பின் ஜீனாக்க விகிதம் 1:2:1 எடுத்துக்காட்டு எனவே கட் பண்ணிவிட்டு எடுத்துக்காட்டுன்னு போட்டு மெண்டலின் அப்படின்னு மட்டும் எழுதிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் இதுலேருந்து இது வரைக்கும் எழுதணும். ஸோ அதுக்கப்புறம் இந்த லைனை எழுதிக்கோங்க, கலப்பற்ற நெட்டை இஸ்ட் கலப்பின நெட்டை இஸ்ட் கலப்பற்ற குட்டை, இந்த லைனை எழுதிக்கணும். இதுதான் வந்து செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், அல்லோசோம்கள் என்றால் என்ன? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 264 இருக்குது. மொத்தம் வந்து 3 பாயிண்ட்ஸ்.
பேஜ் நம்பர் 264ல் இந்த டைட்டில் கீழே தேர்ட் பேராகிராஃப் ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. தேர்ட் பேராகிராஃப் ஃபுல்லாக மார்க் பண்ணதில் 2 பாயிண்ட்ஸாக மார்க் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து இது வரைக்கும் ஃபஸ்ட் பாயிண்ட், இதுலேருந்து இது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட். தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். தேர்ட் பாயிண்ட் வந்து இதில் எழுதிக்கோங்க. இதில் கீழே எழுதிக்கோங்க. தேர்ட் பாயிண்ட் வந்து இதுதான் தேர்ட் பாயிண்ட். மனித செல்லினுள் உள்ள 23வது ஜோடி குரோமோசோம்கள் அல்லோசோம்கள் ஆகும். இதுதான் தேர்ட் பாயிண்ட். மொத்தம் 3 பாயிண்ட்ஸ் உண்டு. இதில் 2 பாயிண்ட்ஸ் மார்க் பண்ணியிருக்கோம். இதில் ரிமைனிங் 1 பாயிண்ட் இதாக இருக்குது. இதுதான் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், ஓகசாகி துண்டுகள் என்றால் என்ன? இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. பேஜ் நம்பர் 271 எழுதியிருக்கேன். இதே பேஜில் எழுதியிருக்கேன். இதுதான் ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். அப்படி எழுதி வச்சுக்கோங்க. டிஎன்ஏ இரட்டிப்பாதலில் பெற்றோர் இலையிலிருந்து உருவாக்கப்படும் டிஎன்ஏவின் சிறிய பகுதிகள் ஓகசாகி துண்டுகள் என அழைக்கப்படுகிறது. இந்த துண்டுகள் டிஎன்ஏ லிகேஸ் நொதியால் ஒன்றிணைக்கப்படுகின்றன. இதுதான் வந்து ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதை அப்படியே எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் யூப்ளாய்டி நிலை சாதகமானதாக ஏன் கருதப்படுகிறது? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 268 இருக்குது. பேஜ் நம்பர் 268 இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபோர்த் லைன் இது வரைக்கும் first point. Second point right சைடில் ஃபஸ்ட் லைனில் நான்மய, அதுக்கு முன்னாடி ஆரோ மார்க் போட்டு ஸ்டார் போட்டு எனவே, இதுதான் செகண்ட் பாயிண்ட். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். எனவே நான்மய நிலை பெரும்பாலும் அளவில் பெரிய பழம் மற்றும் பூக்களை விளைவிக்கும். இதுலேருந்து இது வரைக்கும் second point. Next third point. Third point வந்து இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இதுக்கு முன்னாடி ஆரோ மார்க் போட்டு ஆனால் மும்மைய தாவரங்கள் மற்றும் விலங்குகள், இதை கட் பண்ணிக்கோங்க. மலட்டுத்தன்மை உடையவை அல்ல, உடையது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து இது வரைக்கும் தேர்ட் பாயிண்ட். இதுக்கு முன்னாடி ஆரோ மார்க் போட்டு ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு ஆனால் மும்மைய தாவரங்கள் மற்றும் விலங்குகள், இதை கட் பண்ணணும். மலட்டுத்தன்மை உடையது அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. தேர்ட் பாயிண்ட். இதுதான் ஃபிஃப்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். ஒன் செகண்ட் சொல்கிறேன். இதுலேருந்து இது வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் வந்து அதே பேஜில் மேலே நான்மைய, அதுக்கு முன்னாடி ஒரு ஏரோ மார்க் போட்டு ஸ்டார் போட்டு செகண்ட் பாயிண்ட். ஓகே. எனவே நான்மய நிலை பெரும்பாலும் அளவில் பெரிய பழம் மற்றும் பூக்களை விளைவிக்கும். இது வரைக்கும் second point. Next third point வந்து இதிலேருந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஆரோ மார்க் போட்டு ஆனால் மும்மைய தாவரங்கள் மற்றும் விலங்குகள் இதை கட் பண்ணிடணும். மலட்டுத்தன்மை உடையது. இது வரைக்கும் தேர்ட் பாயிண்ட். இதான் வந்து ஃபிஃப்த் கொஸ்டினுக்கு ஆன்சர். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், ஒரு தூய நெட்டை தாவரமானது டிடி தூய குட்டை தாவரத்துடன் கலப்பு செய்யப்படுகிறது. இதில் தோன்றும் F1 மற்றும் F2 தலைமுறை தாவரங்கள் எவ்வகை தன்மையுடையன என்பதை விளக்குக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 260 இருக்குது. பேஜ் நம்பர் 260 இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. மெண்டலின் ஒரு பண்பு கலப்பு ஆய்வுன்னு இருக்குல்ல, அது வந்து ஆய்வின் படி அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ட் இதில் எழுதிக்கோங்க. ஆய்வின் படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கோங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் சிக்ஸ்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், குரோமோசோமின் அமைப்பை விவரிக்கவும். இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 263 இருக்குது. பேஜ் நம்பர் 263 குரோமோசோமின் அமைப்பு, குரோமோசோம் அமைப்புன்னு இருக்குல்ல, இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. செவன்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ரைட் சைடில் இந்த பாக்ஸுக்கு மேலே உள்ள லைன் வரைக்கும் செவன்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் எய்த்து கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் டிஎன்ஏவின் பாகங்களை குறிக்கவும் அதன் அமைப்பை சுருக்கமாக விவரிக்கவும். இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 265 இருக்குது. பேஜ் நம்பர் 265 இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து மார்க் பண்ணி இந்த 7 பாயிண்ட்ஸ் முடிகிற வரைக்கும் எயிட்டுக்குள்ளே ஆன்சர். சரி, பிறகு அந்த கீழே உள்ள படத்தை கொடுத்துருந்தாங்களா, அதில் வந்து பாகம் கேட்டிருந்தாங்களா, அது வந்து பேஜ் நம்பர் 266 இருக்குது. இதுலேருந்து இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த படத்தை மார்க் பண்ணிக்கோங்க. படத்தில் உள்ள பார்ட்ஸ் அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுவும் எயித் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் தான். பேஜ் நம்பர் நோட் பண்ணும்போது 265 கூட 266உம் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த படத்துக்குள்ளே பாகம் தான் அதில் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதோட யூனிட் 18 உள்ள குறுகிய விடையளி, அது கீழே உள்ள 8 கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 18 உள்ள விரிவான விடையளி, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.